Hi friends, welcome to Kathijawithiq channel. இதுதான் என்னோட சேனலோட நேம். என்னோட பேர் கத்திஜா. இது என்னோட பொண்ணு, இவ பேர் நேஹா இக்பால். என் ஹஸ்பண்ட் பேர் முகமது இக்பால். நாங்கள் புதுசாக ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கு எல்லாருமே எல்லாருமே அதுக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நாங்கள் பாப்பாவுக்கு பேக் வாங்குறதுக்காக கடைக்கு போகிறோம். பேக்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு அதோட இதை போடுறோம். நாங்கள் என்ன பேக் எடுத்தோம், என்ன விலைக்கு எடுத்தோம், எந்த கடை ரீசனபிளாக இருந்துச்சு, இந்த மாதிரி எல்லாவோட எல்லா இதுவும் நான் உங்களுக்கு போடுறேன். பாய். நாங்கள் முதல்ல போனது டிமார்ட் போனோம். டிமார்ட்டில் முதல்ல போய் பார்ப்போம், அங்கே எப்படி இருக்குது என்னான்னு பார்த்துட்டு அங்கே பேக் நல்லா கிடச்சிச்சின்னா அங்கே வாங்குவோம். இல்லாட்டி இதுக்கப்புறம் தான் மங்கள் போவோம். ஏன்னா டிமார்ட்டில் நல்லா இருக்கான்னு தெரியல. நம்ம டிமார்ட் போவோம், மங்கள் போயிட்டு இங்கே நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு வெ விலையும் க ரீசனபிளாக இருக்கணும்ல. அதுக்காக இப்போ முதல்ல நாங்கள் டிமார்ட்குள்ளே போகிறோம். நானும் பாப்பாவும் போகிறோம். போய் பார்ப்போம் பேக் எப்படி இருக்குது. லஞ்ச் பேக் எடுக்கணும், பேக் எடுக்கணும், அவளுக்கு பாக்ஸ், பென்சில் பாக்ஸ் எடுக்கணும், டவல் எடுக்கணும், லஞ்ச் டவல் எடுக்கணும். கீழே உள்ள ரேக்குக்கு அப்படியே வந்தோம். வரும்போது பார்த்திங்கன்னா இந்த லட்டு, அப்புறம் வந்து பால்கோவா, மைசூர் பாக்கு, இதெல்லாம் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருந்தாங்க.
மைசூர் பாக்லாம் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசமாமா?
சரி, இவ்வளோ நாள் தயாரித்து வைக்கிறாங்க, நல்லா இருக்குமான்னு தெரியல.
காமி டிமார்ட்ல மைசூர் பாக்லாம் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்ப்பா, பார்த்துக்கோங்க.
நான் வாங்கினதில்லை இது வரைக்கும். ஸ்ரீ டெய்ரி மில்க் கோவான்னு போட்டிருக்கிறாங்க. ஓகே, பார்த்துக்கோங்க.
யாராவது டிமார்ட் போனீங்கன்னா இது பண்ணுங்க.
அதுக்கப்புறம் இது கிடைக்கிது டிமார்ட்டில், ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ.
இது என்ன மில்க் கோவா, பால் கோவாவும் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் போல இருக்கு.
இது மில்க் கோவா. இது வந்து நெக்ஸ்ட்டு வந்து லட்டு.
இது என்னது?
லட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருக்கிறாங்க.
லட்டு. லட்டுவும் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் டிமார்ட்டில்.
இந்த லட்டு எப்படி இருக்கும்னு தெரியல, வாங்கி நான் இது வரைக்கும் சாப்பிட்டது கிடையாது.
வாங்கம்மா.
நீங்கள் சாப்பிட்ருந்தா சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதெல்லாம் இத்தனை நாள் பேக் பண்ணா கெட்டு போயிடாது.
அடுத்தது பார்த்திங்கன்னா மிச்சரு.
இது என்ன ஒன்று வாங்கினால்
மிச்சரு ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு போட்டிருக்கிறாங்க.
கிராப் பாத்தீங்களா?
அது என்ன மிச்சர்னா டவுன் பஸ்ஸுன்னு மெட்ராஸ் மிக்சராக.
மெட்ராஸ் மிக்சர், மெ டவுன் பஸ் மெட்ராஸ் மிக்சர் வந்து ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
அதுவும் ஒரு பாக்கெட் வாங்கினா ஒரு பாக்கெட் ஃப்ரீங்கிறது வந்திருக்கு. இதெல்லாம் ஒன் பை ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ, நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது.
இது மாதிரி கடலை மாதிரி
தேவைப்படுறவங்க வந்து என்ன வாங்கிக்கலாம். அடுத்தது இவ கேட்குற பேகு எல்லாமே வந்து மாடியில் தான் இருக்குது. லிஃப்ட் ஆன் பண்ணிவிட்டு போக வேண்டியது தான். மாடியில் போய் பார்ப்போம். நல்லா ரஷ் இருக்குங்க. காலைல ரஷ் இருக்கான்னு தான் வந்தோம். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, ஆனாலும் ரஷ் இருக்குது. பார்க்குறோம். பாட்டில் செக்ஷன் இது முப்பத்தொம்போது ரூபா போட்டிருக்கு ஒவ்வொரு பாட்டிலும். வெரைட்டி நிறையா இருக்குது. ஒன்று முப்பத்தொம்போது ரூபா, இருபத்தோரு ரூபா. பாப்பா வந்து இந்த பாட்டில் கேட்டால், சில்வர் பாட்டில் தான் கேட்டால். ஆனால் சில்வர் பாட்டில் வந்து சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ணால் கவுச்சி அடிக்க ஆரம்பிக்குங்கிறாங்க.
உனக்கு இங்க பாரு, சில்வர் பாட்டில் வேணான்றாங்க. சில்வர் பாட்டில் வந்து
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
அதனால உனக்கு எந்த மாதிரி பாட்டில் வேணும்னு நல்லா குடி, நல்லா யோசிச்சு ஒரு லைன் சைடாவே பாத்துக்கலாமா?
அதனால் பாப்பாட்ட அது வேண்டாம், நம்ம வந்து சாதாரண பிளாஸ்டிக் பாட்டிலே வாங்கிக்கலான்னு பார்த்தோம்.
எனக்கு
சில இது கொஞ்சம் மாடலாக இருந்தால் விலை கூட சொல்கிறாங்க. பாப்பாட்ட சொன்னால் அவ்வளோக்கெல்லாம் நம்ம ஒத்து கிடையாது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வீணாகவும் ஆக்கிரும். ஏன் அவ்வளோ விலை கொடுத்து வாங்கி உடச்சி எறிகிறதுக்கு, உடச்சா இன்னொரு பாட்டில் புதுசு நம்ம வேறு ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு சரின்னு அந்த சைடு போய் பார்ப்போம்.
அங்கே என்னென்ன பாட்டில் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்ட்டு பாப்பாட்ட சொன்னேன். சரி வரேம்மான்னா. சரின்னு இதை வச்சுட்டு அவளை கூட்டிகிட்டு அடுத்த செக்ஷனுக்கு போகலான்ட்டு போனோம். என்ன இந்த பாருங்கள், இந்த பாட்டில்லாம் திறக்கவே முடிய மாட்டேங்குது. அப்புறம் இது நமக்கே திறக்க வரல, இந்த பிள்ளை எங்கேருந்து திறக்க போகுது? அதனால வந்து இதெல்லாம் வேண்டான்ட்டேன். இதெல்லாம் வேணாம் பாப்பா, வேறு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குது பாருங்களேன். ஆ பதினோரு மணி பதினொன்று பன்ன பதினோரு பதினொன்றரை இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கே இவ்வளோ கூட்டம் இருக்குது. இன்னும் போக போக இதை பாருங்கள், இந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா இதாங்க சூப்பரான பாட்டில். டம்ளரோடு வந்திருக்கு பார்த்தீங்களா. பாட்டிலும் நல்ல ஒர்த்தாக இருக்குது. இது விலை க கேட்டிங்கன்னா காமெடியாக இருக்கும். நாற்பது ரூபா போட்டிருக்கு. ஆனால் டிஸ்கவுண்ட்டில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு ரூபா தான் இந்த பாட்டிலு. பாப்பாவுக்கு இதில் ஒரு பாட்டில் எடுத்தேன். போய் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் பார்த்தேன், ஒன்றும் நல்லா இல்லை. ஸ்நாக்ஸ் பாக்ஸ்லாம் ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. மாடல் இல்லைங்க. வச்சிருக்க நிறையா போட்டிருக்காங்க, மாடல்ஸ் கொஞ்சம் கூட கிடையாது. பார்த்தீங்கன்னா ஒன்று இத்துணூண்டு பாக்ஸ்லாம் கொடுத்தா என் பாப்பாக்கெலாம் தீனியே பத்தாது. இதில் வச்சு கொடுத்தோம்னா எந்த மூலைக்கு? பேகு பார்த்தா இந்த மாட்டியிருக்க பேக் எல்லாமே விலை கூடங்க, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே தான் போட்டிருக்காங்க. அதனால் சரி வேண்டாம் பாப்பா, ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்குன்னு கீழே இந்த சைடில் வந்தேன். இந்த பேக் நல்லா இருந்துச்சுங்க, நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபான்னு போடுறோம். இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க யூஸ் பண்ணலாம். ஒரு நான் மூணாவது நாலாவது படிக்கிற பிள்ளைங்க, இது பாப்பா ஒன்றாவது தானே போகுது, மூணாவது நாலாவது படிக்கிற பிள்ளைங்க இந்த பேக் யூஸ் பண்ணலாம்.
இது நல்லா இருக்கா?
இது ஒர்த்துங்க, நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா போட்டிருந்துச்சு. பார்த்தேன் மாடல் அவள் பவுச்சோட வேணும் பவுச்சோட வேணும்னு கேட்குறா. நல்லா இல்லை, இங்கே கிடைக்கல. இது பாருங்களேன் சூப்பராக இருக்குது, ட்ராலி மாதிரி வச்சுருந்துருக்கு. இது நான் ஒருத்தவங்க வந்து வெளிநாட்டில் உள்ள ஒரு ஒரு யூடியூபர் அவங்க குழந்தை வச்சுருந்து நான் பார்த்துருக்கேன். இது சூப்பராக இருக்குங்க. ஆயிரரூபா போட்டிருக்காங்க, ஆயிரரூபாயோ ஆயிரத்தி இரநூறுவா போட்டிருந்தாங்க.
காமி
நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் இதெல்லாம் தாங்கவே தாங்காது. இது நம்ம ரோட்டுக்கெலாம் நம்ம வெளிநாட்டில் உள்ள பிள்ளைங்க யூஸ் பண்ணலாம். நம்ம பிள்ளைங்க வெளியில் தர தரன்னு இழுத்துட்டு போகிறதுக்குள்ளே எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு கையில் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்குங்க. அதனால் பாப்பாவுக்கு இது வேணும்னு நின்னா, இல்லை பாப்பா அதுக்கெலாம் நம்ம ஒர்த்து கிடையாது, இதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும்ன்ட்டேன். சரி வேறு பாருண்ணே, மாடல் அவள் பவுச்சு உள்ளது வேணும் பவுச்சு உள்ளது வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறா. இங்கே பாருங்க என்ன ஆட்டம் போடுது பார்த்தீங்களா.
காமி,
அது வேணும் வேணும்னு பிடிச்சி இழுத்துக்கிட்டே நிற்கிது பாருங்க. மாடலாக இருக்குன்ட்டு வேணும் வேணும்னு ஆசைப்படுது. சக்கரம்லாம் இருக்கா கீழே, இங்கே பாருங்க ஹேண்டிலோட சக்கரம்லாம் இருக்கா. அந்த பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. சரி அம்மா வேணாங்குதேன்னு சொல்லிட்டு அவள் வச்சுட்டா. சரி போ போன்ட்டு விட்டாச்சு.
இங்கே கொண்டு வா.
அது பாருங்க மூஞ்சியில் பாருங்க அதுக்கு சந்தோஷத்தை அப்படியே இழுத்துக்கிட்டே கொஞ்சம் அலைஞ்சிச்சு. சரி இங்கேயே பார்த்துக்கோன்ட்டேன். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பாக்ஸு பார்த்தேன், ஆஹா இது ஒன்றுமே இல்லை, ஒன்றுத்துக்கும் உதவாத மாதிரி இருந்துச்சு. ஓகே இனிமேல் நம்ம நடைய கட்டிட வேண்டியதான்ட்டு சரி இது வரைக்கும் பார்த்தது போதும், சும்மா எடுத்து பார்த்தேன். இப்போ அடுத்தது நாங்கள் மங்கள் போகிறோம், வாங்க அங்கே சந்திப்போம், பாய்.